என் தாயி முத்துமாரி பூவானகாரி பொன்னழகி வாரும் அம்மா. நெருப்புக்கு சொந்தக்காரி நீயாக வந்திடுவாய். இந்த மஞ்ச மேல் இருப்பது யாரம்மா? தேவி திரிசூலி காரம்மா. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வருகையிலே மாயக்காரி உலகத்திலே மகமாரி வந்திடுவார். அம்மா ஆதிவர சக்தி அலங்காரபத்தி அம்மா. அம்மா பம்பையிலே ஆடி வரும் பவனி வரும் வேலையம்மா. உடுப்பின்னா நான் ஒழிக்க உரிமைக்காக தான் ஒழிக்க. அம்மா கொல்லிவாய் பிசாசி பில்லி சூனிக்காரி விடகட்டக்காரணி. அம்மா சூரக்காரி மாயக்காரி மண்டவட்டுக்காரணி காட்டுக்காரி சுடுகாட்டுக்காரி சொட்டப்பணக்காரி மாயக்காரி. யாரம்மா இந்த மங்க மேல் வந்து வருவது? இந்த உருகாட்டு சாரும் அருகாட்டு சாரும் ஊரை சுத்தி வரும் ஆறும் அம்மா. அம்மா எங்கே ஞாபகமோ வந்திருக்கும் சாரும் அம்மா. கூப்பிட்டு அழைக்கிறேனே குரல் கொடுக்க வாரும் அம்மா. மாயான தேசத்திலே ஆடி வர சக்தியாக அம்மா வேப்பிலைக்கு புல்லிருக்கும் விலங்கிற்கு மகமாரி. நாலு மூல ஓம கொண்டும் நடுவான கனகசப வீட்டிருக்கும் காரண சௌந்தரையே. நாரணி பிடாரி சடாரி பிடாரி நல்ல முத்து மாரியம்மா. அம்மா அஞ்சு தலை நாகம் கொண்டு கொஞ்சி விளையாடி வர, ஏழு தலை நாகம் கொண்டு எழுந்தோடி வாரியம்மா. 10 தலை நாகம் கொண்டு பார்வதி ஆடி வாரும் அம்மா. பார்வேலே நாகம் கொண்டு மடிமேலே புரண்டாட, தோல் மேலே நாகம் கொண்டு தோல்வி போகுதம்மா. இது என்ன ஆட்டமும் பாட்டமும் கொண்ட ஆட்டம் உனக்கு? இந்த மங்க மேல் அழகாக ஆடி வந்த ஆத்தா நீ பொண்ணு ஆன வாய் திறந்து வந்து சொல்லணும் ஆத்தா. எப்படி வரணும் அம்மா? அஞ்சு தலை நாகம் கொண்டு வாடி அம்மா, 10 தலை நாகம் கொண்டு நீதான் அம்மா. வேப்பிலை எங்குடியிருக்கும் தாயே தாயே கேட்க வந்தவளே நீயே.
யார் அந்த மங்க மேல வந்தது? யாரு? யாராத்தா மங்க மேல வந்து ஆறு யாரு சொல்ல வாய் திறந்து.
ஏய் அண்ணா அண்ணா, நீ சாமியே பேயாடா? ஏய் அண்ணா நீ ஏய் சாமியா பேயா?
யாரும் வந்து ஆடுது?
சாமியா இருந்தா நீ வாக்கு சொல்லணும், பேயா இருந்தா இது சொல்லக்கூடாது. என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்கிற? வந்து ஆடிக்கிட்ட. ஏய் சொல்ல சத்தம் போடுற, தடி எடுத்து இழுத்து போடுவேன்.
சொல்லு சொல்லு.
உன் பேர் என்ன?
என் பேர் செல்வி.
ஏன்
என் பேர் செல்வி சாமி, செல்வி.
செல்வியோ? செல்வியா? நீ எந்த ஊர் நீ?
நான் சித்தூர்.
காலை பிடிங்க, காலை பிடிங்க. சித்தூரா? சரி, நீ செல்வி என்ன பண்ணிட்டு இருக்கிற சொல்லு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ சொல்லுமா. நீ யாரு? ஆ சொல்லுமா, உன் பேர் என்ன?
என் பேர் செல்வி.
செல்வி. சரி, எதனால அந்த என்ன வந்த?
நான் வேம்பாய் அம்மா, வேம்பாய் வந்திருக்கிறேன் நான்.
வேம்பாயம்மா உன்னோட. சரி, என்ன குறை உனக்கு?
என்னோட குறை தீர்க்கணும்பா சாமி.
சரி சொல்லு சொல்லு. ஏய் சும்மா நீ வேம்பாயா இருந்தா அந்த பொண்ணு ஒரு குறைக்கு வந்துக்குது, அது என்ன சமாச்சாரம் சொல்லு. நீ வேம்பாய் தானே?
வேம்பாய் தான்.
அவங்களோட குலதெய்வம் தானே? அந்த பொண்ணு ஒரு குறை தேடி இருந்தது, அது என்ன விளக்கம் கூட சொல்லுமா.
இந்த பொண்ணுக்கு 1008 பிரச்சனை, என் குடும்பத்தில் வெறும் பிரச்சனைப்பா.
ஆ அந்த பிரச்சனை தீர்றதுக்கு வழி சொல்ல. நீ சாமி தானே?
சாமி தான்.
சாமி தான். அந்த பொண்ணு பிரச்சனை தீர்த்து விட. சும்மா போட்டு எல்லாம் உருட்டக்கூடாது. அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை, எத்தனை நாள் தீர்த்து கொடுக்குறா சொல்லு. உனக்கு என்ன குறை சொல்லுமா. நீ வேம்பாயா இல்ல சாமியா பேயா?
நான் பேவில்லை சாமி.
சரி, அப்ப அந்த பொண்ணு குறைய சொல்லு. அந்த பொண்ணு எதனால அங்க வந்துச்சு?
என்னை தட்டி கேட்குறாங்கப்பா, என்னை வாய் பேச விட மாட்டேங்கிறாங்க சாமி.
அரே அது நீ கடவுளை பார்த்து நீ பார்த்து திருச்சி கொண்டாடணும். வேம்பாய் தானே, உனக்கு என்ன வேணும் சொல்லு.
1000 கட்டம் இருந்தாலும் உடச்சு போடலாம்.
சொல்ல சொல்லி விட்டா தானே.
நீங்க எல்லாம் சொல்லுங்க.
ஆ சரி, என்ன பண்ணிருக்கிறாங்க சொல்ல.
என் குடும்பத்தில் பல கோளாறு நடக்குதுப்பா, எனக்கு தீர்த்து வைக்க தெரியல சாமி.
அதை நீ தீர்த்து வைக்கணும்.
அதுக்கு தான் உன்னோட தேடி வந்தேன் நான்.
சரி
நீ தான் எல்லாம் பண்ணி தரணும் எனக்கு. எனக்கு அப்பதான் வழியை காமிக்க முடியும்.
சரி, உன்னோட தெய்வம் குல தெய்வம் கூட பிறந்த எத்தனை உங்களோட தெய்வம் ஆலயத்துல எத்தனை தெய்வம் இருக்குதா?
5 தெய்வ சாமி.
பேர் சொல்ல.
புடவைக்காரி அம்மா, ஐயனாரப்பம்மா, வேம்பாய் அம்மா, குதிரைக்காரம்மா எல்லாம்
சரி சரி, ஐநாரப்பனுக்கு எந்த கட்டு இருக்குதா?
கட்டில சாமி.
அப்புறம் எப்படி நீ ஏன் நீ கட்டி போட்டான்னு சொல்ற?
கட்டிவிட்டாங்க சாமி, கட்டிவிட்டாங்க சாமி.
சரி, கட்டுறவன் பேர் சொல்ல.
என் பேர் செல்வி.
ஆ உன் பேர் தெளிவில்லை, நீ பேசுறது யாரு?
என் பேர் செல்வி தான். நான் பேசுறது வேம்பாயா.
வேம்பாய் தானே? அப்ப அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை சொல்ல.
அந்த பிள்ளைக்கு பல பிரச்சனையா வீட்டுல எல்லாம் பண்ணிவிட்டாங்கப்பா. வாய் கட்டி போட்டாங்கப்பா அந்த வேம்பாய் அம்மால திறக்கிறதுக்கு இல்லாம.
சரி சரி, அதை நான் முடிச்சு கொடுத்துட்றேன். அந்த பொண்ணுக்கு பிரச்சனை தீர்த்து கொடுத்துட்றியா? சரி.
தீர்த்து கொடுத்துறம்பா.
ஆ சரி
ம்
சரி, ஆடக்கூடாது, எந்திரிக்கணும். ஆ.
ஏன்னா தம்பி, ஏய் எல்லாம் நல்ல பிள்ளைங்களா? ஏய் சொல்றா மச்சான், என்ன வேணும் உனக்கு? போடு சாமி, என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும் சொல்லு. சாமியா பேயா இல்லை அந்த பொண்ணு மேல வந்துக்கிற சாமியா பேயா எனக்கு தெரியும் சொல்லு.
Good, good.
என்ன உன் பேரு? கருப்பனா? கருப்பன் ஒரு ஆட்டம் ஆடி பார்க்குறேன். சரி சாமி கருப்பன் தான் நீ. அவன் எப்படி நாடத்து காலத்துக்கு ஆட்டம் ஆடுவான்? எனக்கு ஒரு ஆட்டம் ஆடி கேட்டேன். கருப்பன் தானே உன் ஆட்டத்தில் ஆடி கேட்டேன். ஆடி கேட்டுப்பா. கருப்பன் பேர சொல்லி ஏமாற்றக்கூடாது. கருப்பனா இருந்தால் நீ ஆட்டம் ஆடி கேட்ட. அவன் எப்படி காலத்துக்கு ஆட்டம்னு ஒரு ஆட்டத்தை ஆடி கேட்ட. ஆடு. கருப்பன் எப்படி ஆட்டம் ஆடுவானோ அப்படியே ஆடிட்டீங்கன்னா நீ கருப்பன் தான் நான் ஏற்றுக்கிறேன். இல்லை வேற திருட்டு வேலை வந்து பண்ணக்கூடாது. ஆடு சொல்லு. கருப்பன் எப்படி ஆட்டம் ஆடுவான்? எப்படி ஆட்டம் ஆடணும் அப்படியே ஆடணும், உழையக்கூடாது. ஆட்டம் ஆடணும். கருப்பன் காலை தூக்கி எப்படி ஆட்டம் ஆடும் அந்த தெய்வம் அதை ஆடி கட்ட. நீ பொண்ணு மேலே வந்துக்கிறது எனக்கு சந்தோஷம்.
இப்படி ஆடினா பேயும்பாங்க.
நீ இப்படி ஆடினா எனக்கு பேயின்னு தான் நினைக்கிறேன், சாமி பேர் சொல்லி ஏமாத்தன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
நீ உண்மையான கடவுள் கருப்பன் தான்னா அவர் எப்படி காலை தூக்கி ஆட்டம் ஆடுறாரோ அந்த ஆட்டம் ஆடணும்.
அந்த மாதிரி ஆடினா தான் நம்புவாங்க, இல்லைன்னா பேயின்றுவாங்க.
நான் உன்னை உறுதியாக நம்புறேன். அந்த ஆட்டம் ஆடு. போடு. ஆட்டாடு. சரி, ஆடு. கலந்து பேய் ஆடுற மாதிரி எடுப்பாங்க. பேய் எப்படி ஆட அப்படி ஆடு ஆடுப்பாங்க.
ஏ சாமி, ஏ சாமியா சொல்லிடுமா. ஏ சாமியா, ஏ சாமியா, எந்த சாமி? கருப்பா. எந்த ஊரு கருப்பா?
நீ என்ன சாமியா? சாமிங்கிறத நம்ம நினைச்ச எடுக்கணும். ஒரு குறி கூட மாறக்கூடாது. எடு. என் தடத்துல கையை வச்சு எடு.
ஒரு கனி ஒன்று எடுக்கிறமா, எடு சாமி.
நீ சாமி தான் என் தடத்துல கையை வச்சு எடு. எங்க அப்புறம் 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 என்ன இது? ரெண்டு பேரும்.
எந்த ஊருன்னு கேளுங்களேன், எந்த குல தெய்வம்னு.
சொல்லு. ஆ போடு.
அவங்க ஊர் குல தெய்வத்தை சொல்லுமில்ல.
உண்மையான சாமி என்றால் ஒரு கனி சாமி நினைச்சிருக்காரு, அந்த கனி
நான்
ஏடு.
எடுத்து கொடுத்துட்டு
நினச்சிக்கிறேன். அந்த கனி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ கருப்பந்தான் அப்படின்னு நான் ஏற்றுக்கிறேன். அப்புறம் நீ கருப்புனா நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். நான் நினச்ச கனி நீ கரெக்டாக எடுத்துடணும். நான் தான் கருப்பன் தான், நான் சாமி தான், உண்மையான நான் சாமி தான் எடு. நான் நினச்ச கனி எடு. சரி, ஃபஸ்ட்டு செஞ்சிட்டேன். ரெண்டாவது எடு. ஏய், முத கரெக்டாக எடுத்த. கருப்புனா நினச்ச கறி வை. நான் நினச்ச கறி கரெக்டாக எடுக்கணும். இந்த ஒன்று எடுத்து விட்டீங்கன்னா நீ சாமி தான். எடு. ம் வெய்காய. உன்னோட பேர் என்ன? தட்டிட்டா. உன்னோட பேர் என்ன? ஆ? விபாசினி. நீ இப்போ வந்தது கருப்புன்னு யாரு?
அது
சரி, இந்த பொண்ணை எந்த இடத்துல நீ பிடிச்ச சொல்லுமா? எந்த இடத்துல போய் பிடிச்ச? ஓடி சாமி. சரி, உனக்கு என்ன வேணும் அப்பா சொல்லுப்பா. உனக்கு என்ன வேணும் அப்பா? உனக்கு என்ன வேணும்? ஆ? இந்த பொண்ணு மேலே வந்தா இந்த பொண்ணை விட்டு போயிடுறியா? எப்போ போற? சனமா சொல்லு. இந்த பொண்ணை விட்டு போயிடுறியா? நம்மளும் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் எது சொல்லுப்பா. நேரம் ஆகுதா? இல்லைன்னா சாயந்தரம் வரைக்கும் உட்கார வச்சிருவேன். நீ வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் எது சொல்ல.
போயிறேன்னு சொல்றது யார் சாமி? போயிறேன்னு சொல்றது யாருன்னு கேளு.
போறேன்னு சொல்றது யாரு? சொல்ல மாட்டியா?
இந்த பெரம்பு
ஏய்
ஏன் சாமி நீங்க பயப்படுறீங்க?
சாமி, நான் ஒன்று பார்த்தேன், அதனால பயந்துக்கிட்டு.
சாப்பாடு இன்னைக்கு பொழுது நீங்களும் பார்த்து சொல்லாத நான் வர முடியாது. எனக்கு சாப்பாடு போடு.
பொண்ணை விட்டு போறேன்னு சொல்லு, இல்ல உன் பேர் ஊர்லாம் சொல்லு. சொல்லு.
யாரும்மா ஆடுறது? இந்த பாலன் மேல ஆடுறது யாரும்மா? சந்தோஷமா சொல்லுது. இந்த மங்க மேல ஆடுறது யாராத்தா? வாய் ஆ வாய் திறந்து சொல்லு, யாரு? சத்தமா சொல்லு, யாருமா? கருப்பானா இல்ல கருப்பு சாமியா இல்ல சும்மா கருப்புனா? கருப்பு சாமியா? பேயின்றாங்க கருப்புன்றாங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஓடுறன்றீங்க, என்னன்னு தெரியலையே. அடிக்கடி வேணுமா என்ன சமாச்சாரம்?
இந்தா குடி.
கருப்பனுக்கு சொல்லிட்டு அடி. ஆ குடிச்சுக்க குடிச்சுக்க. கருப்பு தானே?
கருப்பு தானே நீ?
கள்ளிப்பட்டி சாராயம் தானே? போடு.
கருப்பு தானே? குடி குடி.
வாங்கிக்கா.
அந்த எருக்குமா தருதா ஒண்ணா குடி.
கருப்பு சாமி தான் வாங்கிக்க.
ம்.
ம்.
குடி.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. ரெண்டு கருப்பு போடுறா டேய்.
அங்கேயா விட்டுறா, போட்ட போட்டு விட்டுறா. குடி. ஆ.
போடுற வாங்கிக்க.
பத்த வை. குடி. ஆ.
போடுற.
போடு. பத்த வைக்கணும். நீயே தான் பத்த வைக்கணும். நீயே தான் பத்த வைக்கணும்.
ஒரு கை மேல இருக்குது, நீ
ஆ, நீயே தான் பத்த வைக்கணும். ஆஹா, நீயே தான் பத்த வைக்கணும்.
கையில் கொடுத்துருங்க.
ஆ, இந்தா. கருப்பு தானே நீ? குடி. ஏய், கை கீழே எடுக்க, கீழே இருக்க. ஆ, குடி. ஆ, அங்கே மூச்சு விடக்கூடாது. ஆ, பத்த வை.
குடு சார், குடு, பத்த வைதான்.
ஆ ஆ.
சங்கிலி கருப்பனா, சவண கருப்பனா, வேட்டை கருப்பனா, 18ஆம் படி கருப்பனா?
ஆஹா.
உரம் வந்துடுது, குடிக்கிறியா? வா வந்துடுது, நீ குடிச்சிட்டு போயிடுவ. பிள்ளை அரியா பிள்ளை மேல பத்தியா? அரியா பிள்ளை மேல பாரு, மிக்க என்ன வேலை பார்க்குறது?
கருப்பணசாமி, அம்மே கருப்புசாமி, ஐயா கருப்பா.
சரி, இந்த பொண்ணை விட்டு போகிறதுக்கு நீ என்ன கேட்குற சொல்லு. சொல்லு சாமி, உனக்கு என்ன வேணும் சாமி? இந்த பொண்ணு மேலே இருக்கக்கூடாது, நீ விட்டு போகணும், என்ன கேட்குற சொல்லுப்பா. அது ஒரு பொண்ணை வேண்டாம், அதை போட்டு விட்டுக்கூடாது, அது ஏன்னா உடம்பே நஞ்சு போயிடும். சொல்லு சாமி. ஏ கருப்பா, ஏ கருப்பா, ஏ கருப்பா, ஒரு ஆட்டம் போடலாமா ரெண்டு பேரும்?
பேசு பேசு.
கருப்பா சலங்க. ஏய் என்னடா கருப்பா, கோவம் இல்லை உனக்கு? என்னடா சுருட்டு போக்க அடிச்சுட்டு கோவம் இல்லை போடா முட்டைக்கண்ணா. ஆளை பாரு, மோரை பாரு, கருப்பு பேரை சொல்லி ஏமாத்திக்கிற கடவுள் பேரை. சாமி சாமி, உனக்கு எப்படி நான் பூசை கொடுத்து அழைக்கிறேன், அதுக்கு ஒரு நன்றி கடன் கூட உனக்கு இல்லையா?
கோவம் வந்துருக்கோ சாமி.
கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லையா உனக்கு? அங்கேருந்து வந்தோம்.
நீங்க தான் சொல்லிட்டு கொடுத்து ஏமாத்தீங்களே.
சொல்லு சொல்லுப்பா. வேணாம்பா, அந்த பொண்ணை விட்டு போயிடு. என்ன கேட்குற சொல்லு, உனக்கு என்ன வேணும் சொல்லு சொல்லு சாமி.
சொல்லிட்டு.
சாமி என்ன வேணும்? எங்கே வந்து வைக்கணும்? அப்படி உன் கோயிலில் போய் பொங்க வச்சா நீ போயிடுறியா? உன் கோயில் எங்கே கேட்குது உங்களுக்கு?
எங்களுது ஆதிபாதி செங்கப்பாடியில் இருக்குதுங்க.
என்ன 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 நோம்பு வருது?
நோம்பு இப்போ இந்த வருஷம் போடலிங்க, சாட்டலைங்க.
சரி
அப்புறம் அடுத்த வருஷம் தான் சாட்டணுன்னுட்ருக்குறேங்க.
சரி, நீ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு கும்பிட்டு வந்துட சொல்லி போடுறாங்க.
ஆ. ஆ.
அந்த குழந்தைய கூட்டி போய் நீ அந்த பொண்ணை விட்டு போயிடு. அப்புறம் உன்னை எப்போ பொங்க வைக்கிறாங்களோ அப்போ வைக்க சொல்கிறேன். தனியாக பொங்க வைக்கிறாங்களா அதுக்கு?
ஆ.